எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அகிலத்தை படைத்து அதில் எண்ணற்ற உயிரினங்களை படைத்தான். சிறப்புக்குரிய ஒரு படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு பல்வேறு வேதங்களை தந்தருளினான். அதை வழிநடத்துவதற்காக மனித சமுதாயத்திலிருந்து பல இறை தூதர்களை தேர்வு செய்தான். அந்த வேதங்களை அத்தனையும் ஏற்றுக்கொண்டு அதை அப்படியே பின்தொடர்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும், அது தொடர்ந்து வந்த சஹாபாக்கள் மீதும், தாபின் மீதும், தபே தாபின் மீதும், குறிப்பாக இறை நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் வல்ல ரஹ்மானின் கருணை என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய ஜும்மா உரையை இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, மறுமை நாளில் அல்லாஹோ பேசவும் மாட்டான் பார்க்கவும் மாட்டான், யார் அந்த நபர்கள் என்ற ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொண்டால், அதுபோன்று பாவங்கள் நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் அதிலிருந்து விலகுவதற்கு இந்த ஜும்மா உரை இன்ஷா அல்லாஹ் பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக மனிதன் தவறிழைக்கக்கூடியவன், அந்த தவறுகளை திரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்று ஜும்மா உரைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். மனிதன் தன்னுடைய தவறுக்கு ஏற்ப அல்லாஹோ தண்டனை நிர்ணயித்துள்ளான். நாம் செய்யக்கூடிய தவறு சிறிதா பெரிதா என்று அந்த தண்டனை குறித்து நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமை நாளில் சிலரிடம் பார்க்கவும் மாட்டான் பேசவும் மாட்டான் என்று சொன்னால் அது எப்பேற்பட்ட ஒரு தவறாக இருக்கும், எப்பேற்பட்ட அது பாவமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அந்நாளில் அவர்கள் தமது இறைவனை விட்டு தடுக்கப்படுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். மறுமை நாளிலே மக்களை ஒன்று திரட்டி தங்களுடைய கணக்கு வழக்குகளை பார்க்கும்போது சிலரிடம் அல்லாஹோ பேச மாட்டான் பார்க்க மாட்டான் என்று சொன்னால் அதனுடைய பொருள் நல்ல வார்த்தைகளை அன்போடு பேச மாட்டான் என்றுதான் அதனுடைய பொருள். ஏனென்று சொன்னால், நரகத்தில் உள்ளவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் தீர்ப்பு நாளை பொய்யென்று எண்ணிக்கொண்டிருந்தீர்கள், அதனுடைய விளைவுதான் நீங்கள் நரகத்தில் இருப்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களை நாம் பார்த்திருப்போம். அப்போ அல்லாஹ் பார்க்க மா பேச மாட்டான் என்று சொன்னால் அதனுடைய பொருள் நல்ல வார்த்தைகளோடு அன்போடு அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான் என்று தான் அதனுடைய பொருள். கியாமத் நாளில் அல்லாஹ் அவர்களுடன் பேச மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு. மறுமை நாளில் யாரெல்லாம் சொர்க்கம் செல்கிறோமோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு இது போதுமானதா என்று கேட்கும்போது அந்த மக்கள் சொல்லுவாங்க, இறைவா, இதற்கு மேலே எங்களுக்கு என்ன தேவை? எங்களை நரகத்திலிருந்து நீ எங்களை காப்பாற்றின, எங்களுடைய முகங்களை வெண்மையாக்கின, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு கொடுத்தது இதே போதும் என்று அந்த மக்கள் பதில் சொல்லுவாங்க. அல்லாஹ் அப்போது சொல்லுவான், மக்களுக்கும் அல்லாஹ்விற்கும் உள்ள மத்தியில் திரையை அகற்றி அல்லாஹ் மக்களுக்கு காட்சி அளிப்பான். அப்போது அந்த மக்கள் சொல்லுவாங்க, இறைவனை காண்பதை விட வேறு எதுவும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஏன் என்று சொன்னால், அல்லாஹ்வை பார்க்காமல் நாம் ஈமான் கொண்டுள்ளோம். சோனம் செல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதை விட வேறு எதனா இருக்க முடியுமா? இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல ரஹமானை நாம் பார்ப்பதை விட மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்க முடியுமா என்று கேள்வி வைத்தால் இருக்கவே முடியாது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டுகிறார்கள். எப்படி நீங்கள் பார்க்க முடியும்னு சொன்னால், இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க, பௌர்ணமி நிலவை நீங்கள் உங்களை கண்களோடு பார்க்குறீங்கல்ல என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுறாங்க. இது வந்துட்டு ஜரீர் இப்னு அப்துல்லா ஹலீல் அவங்க சொல்லக்கூடிய செய்தி புகாரில் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலாவது செய்தியை வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. சோனத்தில் அல்லாஹ் தன்னை முன்னிறுத்தி காட்டுவான் என்ற செய்தி முஸ்லீமில் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது அதிசா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ அல்லாஹுவை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் நம்மிடத்தில் பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், காட்சி அளிக்கவும் மாட்டான் என்று சொல்லக்கூடிய நபர்கள் யார் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ்வுடைய வசனங்களை மறைப்பது, அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொண்டு தன் மனம் போல் போல் வாழக்கூடிய மக்களிடத்தில் வசனங்களை மறுப்பதும் இல்லை என்று சொல்வதும் மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். மார்க்க அறிஞர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, மார்க்கத்தை நன்றாக படித்தவர்கள் இருப்பாங்க. இவர்களெல்லாம் மார்க்கத்தை மறக்கக்கூடியவர்கள். அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், சுவைத்திப்பார் மிகத்தவன் மரியாதைக்குரியவன் நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்த இதுவே என்று மறுமை நாளில் தண்டனைக்குரியவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது நாற்பத்தி நாலாவது வசனம் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ மார்க்கம் என்பது மக்களுக்கு மறைக்கக்கூடாத ஒரு விஷயம், மார்க்கத்தில் இருப்பதை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு ஒரு உதாரணம் பார்த்தோன்னு சொன்னோம்னா, மௌலூது, கத்தம், ஃபாத்திஹா, இன்னும் இது போன்ற எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயங்களை மக்கள் நடைமுறைப்படுத்திக்கிட்டு தான் வராங்க. நாம் மார்க்கத்தில் இது இல்லாத ஒரு விஷயம் என்று வசனங்களை தெளிவுபடுத்தி சொல்லும்போது அவர்கள் அதற்கு கூறக்கூடிய உதாரணம், இதெல்லாம் இதற்கு பொருள் ஈட்டாது, இது வேறு அர்த்தத்தை சொல்லுது என்றெல்லாம் அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, மார்க்கம் அறிஞ்ச மக்கள் மார்க்கம் அறியாத மக்களிடத்துல பொய்யும் புரட்டும் மறைக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியும். அது திருமறை குரானில் சில வசனங்கள் நமக்கு எடுத்து காட்டுது. அல்லாஹ் அருளிய வேதத்தை மறைத்து அதை அற்ப விலைக்கு விற்போர் தமது வயிறுகளில் நெருப்பை தவிர வேறு எதையும் அவர்கள் உண்ண மாட்டார்கள். மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், உங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மார்க்கம் இதுதான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. மக்கள் கவனமற்று பல தவறுகள் செய்கிறாங்க, அவர்களை சீர்திருத்தும் நிலையில் நீங்கள் இருந்து கொண்டு அதை மறைத்து கொண்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருத்து கொண்டு இருந்தீங்கல்ல. மௌலூது ஓதுறது எதற்காக? பணத்திற்காக. கத்தம் ஃபாத்தியா ஓதுவது எதற்காக? பணத்துக்காக. யார் இதை செய்கிறார்கள் என்று சொன்னால் நடுத்தர மக்கள் செய்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. யார் மார்க்கத்தை படித்து வருகிறார்களோ, நாங்கள் ஏழு வருடம் ஆலிமா படித்திருக்கிறோம், நாங்கள் உலமாக்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் மக்கள் மத்தியில் இது போன்ற காரியங்கள் செய்கிறாங்க. அதை சுட்டி காட்டி குரானிலும் ஹதீஸிலும் இல்லாத ஒன்று நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் அதை மறைப்பவர்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கணும் இல்லை. இவளை குறித்து தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மறுமை நாளில் நீங்கள் வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை விற்று செல்வத்தை உண்ணீர்கள் அல்லவா, அதற்கு பகரமாக நெருப்பை நீங்கள் உண்ணக்கூடியவர்கள், உங்களுக்கு வேதனை இருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹோ இவ்வாறு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மீறும் அழுத்தம் திருத்தமாக நம்மளை எல்லாம் விசாரிக்கப்படுவான். உமது இறைவன் மீது ஆணையாக அவர்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி அவர்களை அனைவரையும் விசாரிப்போம். இந்த உலகத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ இதை பற்றி அல்லாஹு விசாரிக்காமல் இருக்க மாட்டான் என்பதாக தன் மீது அல்லாஹு ஆணையிட்டு சொல்கிறான் என்று சொன்னால் ஒரு சாதாரண விஷயமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயம், என் மீது ஆணையாக உமது அனைவரையும் செய்து கொண்டிருந்தவற்றை பற்றி நான் உங்களை விசாரிப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் பதினஞ்சாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். யாருக்கு தூதர்களை அனுப்பினோமோ அவர்களையும் தூதர்களையும் விசாரிப்பான். ஒவ்வொரு உம்மத்தாக அல்லாஹ் கூப்பிடுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரை அவர் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் யாரோ அழைத்து, உன்னுடைய உம்மத்து இவர்கள் தானே, இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உன்னை சார்ந்து தானே இருக்கிறது என்று அனைவரையும் அழைத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி கேட்பான். இப்போது மார்க்கம் படித்த நாம் எத்தனை பேர் இருக்கிறோமோ, மார்க்கத்தை அறிந்து கொண்ட எத்தனை பேர் இருக்கிறோமோ, நம்மையும் அல்லாஹ் நிச்சயமாக விசாரிப்பான் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். மக்களுக்கு நாம் வேதத்தில் தெளிவுபடுத்திய பின்னர் நாம் அருளிய தெளிவான சான்றுகளையும் நேரு வழியும் மறைப்பவர்களை அல்லாஹ் சபிக்கிறான், சபித்துக்குரியவர்களும் சபிக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தாவது வசனத்தில். இது சஹாபாக்கள் நன்றாக உணர்ந்தவர்களாக இருந்தாங்க. சஹாபாக்கள் மார்க்கத்தை மறைக்காதவர்களாக இருந்தாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரியும், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அதிகமான ஹதீஸை அறிவித்தவங்க. அவங்க இடத்துல சில பேர் வந்துட்டு பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. என்ன பேச்சு? எதுக்கெடுத்தாலும் அபூ ஹுரைரா எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்று சொல்லி பேசுகிறாங்களே என்று சொல்லும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க வந்துட்டு ஒரு வசனத்தை வந்துட்டு உதாரணம் மேற்கொண்டு காட்டுறாங்க. வேதம் கொடுக்கப்பட்டோர் அதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், மறைக்கக்கூடாது என்று அல்லாஹ் உறுதிமொழி எடுத்த போது இந்த வசனம் தான் எனக்கு ஒரு முன் உதாரணம். இந்த வசனம் இல்லாவிட்டு இருந்தால் நான் ஒரு ஹதீஸு கூட தெளிவுபடுத்தியிருக்க மாட்டேன் என்பதாக யார் சொல்கிறாங்க? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. அப்போ மார்க்கம் என்பது நமக்கு வந்துவிட்டுன்னு சொன்னால், நாம் படித்தோம்னு சொன்னால், அது ஒரே ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி, அது பிறருக்கு சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம இருக்கிறோம், மறைக்கக்கூடாது. மறைத்தோம் என்று சொன்னால் இது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ் நம்மை பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், நம்மளுடைய பாவங்களை தூய்மைப்படுத்த மாட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்குறோம். இந்த வசனம் மூணாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் நாம் இது பார்க்க முடியும். இன்றைக்கு நாம் பார்க்கலாம், மக்கள் மத்தியில் நபி வழி தொழுகை இருக்கிறதா என்று கேள்வி கேட்டோம்னு சொன்னால் மக்கள் அறியாதவர்களாக, மனம் போனவர்களாக, தொழக்கூடியவர்களாக இருக்கிறோம். நபி அவர்கள் இப்படி தொலை காட்டலப்பா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத விதம் வேற, ஹதீஸ்களே நம்பரோடு நாம் எடுத்து சொன்னோம்னு சொன்னால் எங்களுக்கு முன்னோர்கள், இமாம்கள், உலமாக்கள் இதை சொன்னதை தான் நாங்கள் செய்வோம். எங்களுக்கு முன்னாடி யார் எங்களுக்கு பாடம் கற்பித்து கொடுத்தார்களோ இந்த மதரசாக்களை நாங்கள் ஓதுனோம், இதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று சொல்லக்கூடிய மக்கள் எத்தனை பேர்? இன்றைக்கி திருமண விஷயங்களை எடுத்துக்கலாம். வரதட்சணை என்ற ஒரு வன்கொடுமையில் மக்கள் வீழக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம் இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் அப்படி தான் திருமணம் முடிக்க சொல்லுகிறதா? மாறாக மகர் பெண்ணிடத்தில் கொடுத்து திருமணம் முடிக்க சொல்லியிருக்கிறது. இது இமாம்களிடத்தில் கேட்டோம் என்று சொன்னால் இதெல்லாம் வாங்கலாம், கொடுக்கலாம், அதாவது அவர்களுக்கு தகுதி கூடியது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்குறோம். வட்டி ஹராமாக்கப்பட்டது என்று குர்ஆன் வசனத்தோடு எடுத்து சொல்லப்பட்டு விட்டால் வட்டி கொடுக்கத்தான் கூடாது, கஷ்டத்துக்கு வாங்கி கட்டிக்கலாம் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ உலமாக்களை நம்ம பார்த்துருக்கிறோம், பேசுகிறோம். காரணம், வட்டி கொடுக்க தான் கூடாது, அதுதான் பாவம், அவனுடைய கஷ்டத்துக்கு வாங்கி செய்யலாம் என்று சொல்லக்கூடிய உலமாக்களை எத்தனை பேர் பார்க்க முடியும்? எத்தனை இமாம்களை பார்க்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை எடுத்து சொல்கிறோம். வட்டிக்கு கொடுப்பவோர், வாங்குவோர், அதுக்கு சாட்சியிடக்கூடியவர் கூட பாவத்தில் சரி பங்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாரே, இதோ ஹதீஸ் என்று ஆதாரத்தோடு எடுத்து சொன்னோம் என்று சொன்னால் இதை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு மார்க்கத்தை கொடுத்துட்டேன், சட்டத்திட்டங்களை கொடுத்துட்டேன், இதை நீங்கள் யாரும் மறைக்கக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான். மக்கள் அறியாதவர்களாக தான் இருப்போம். மார்க்கத்தை படிக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டிய நிலையில் நாம் இருந்து கொண்டு இன்றைக்கு மக்கள் செய்வதற்கெல்லாம் செவி சாய்த்து அவர்களோடு செல்வங்களை பங்கிட்டு சாப்பிடக்கூடிய மக்களாக ஆலிம் உலமாக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அத்தனை பேரும் நம்ம குறை சொல்லலை, பெரும்பாலும் இருக்கிறாங்க. சிலர் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அந்த நல்லவர்கள் மார்க்கத்தை இன்னும் பிடிப்போடு பிறரிடத்தில் சொன்னால் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் அகன்று மக்கள் நேர்வழியில் இன்னும் பெறுவதற்கு எவ்வளோ ஒரு உறுதுணையாக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ளணும். அல்லாஹ்விடம் செய்த உறுதிமொழியை தமது சத்தியங்களை அற்பமான விலைக்கு விற்றவர் மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை. இந்த உலகத்தில் நாம் வாழறது எதுக்குங்க ஈமான் கொண்டோம்? இந்த உலகத்தில் நாம் ஈமான் கொண்டது எதற்காக? மறுமையில் நாம் சோனம் போக வேண்டும், அல்லாஹ்விடத்தில் குற்றமற்றவனாக நாம் நிற்க வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் ஈமான் கொண்டோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்லி காட்டுகிறார் அந்த இடத்துல?
அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்விடம் செய்த உறுதிமொழியை தமது சத்தியங்களை அற்பமான விலைக்கு விற்றவருக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் இல்லை. கியாமத் நாளில் அவர்களுக்கு அல்லாஹ் பேசவும் மாட்டான், அவர்களை பார்க்கவும் மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால், நம்ம செய்த ஈமான் எங்கே, நம்மளுடைய தொழுகை எங்கே, நம்மளுடைய ஜக்காத்து எங்கே, இதெல்லாம் நன்மை நமக்கு வந்து சேருமா என்று சொன்னால் இது நமக்கு வராது என்று தான் இந்த மார்க்கம் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ மார்க்கத்தை நாம் ஏற்றுக்கொண்டோம், மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம். இது மார்க்கத்தை பிறருக்கு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்ல வேண்டும். மக்கள் மார்க்கம் அறியாதவர்களாகத்தான் இருப்பார்கள். மக்களிடத்தில் நேர்வழி என்பது, குர்ஆன் வசனம் என்பது, ஹதீஸ் என்பது தெளிவுபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இது சரிதான் யார் சொன்னாலும் என்னங்க, ஈகோ ஒரு விஷயம் வந்துடுங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இல்லாத ஈகோ இன்னைக்கு மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லவரிடத்தில் இருக்கக்கூடிய ஈகோ இருக்குதுல்ல, இது மிகப்பெரிய ஒரு பாதிப்புங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு யூதன் வரான். முகம்மது, நீங்கள் இணை வைக்கக்கூடாது என்று சொல்கிறீங்க, உங்கள் மக்கள் இணை வைக்கிறார்களே என்று சொல்லும்போது மக்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றிணைந்து என்னப்பா இப்போ நீ சொல்லுப்பா என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க. நீங்கள் காபாவின் மீது சத்தியம் என்று உங்கள் மக்கள் சொல்கிறார்களே என்று அந்த யூதன் வந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வாதிடும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, காபாவை படைத்த அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே தவிர, நீ ஒரு யூதனாக இருக்கிறாய், நீ என்னை ஏற்கலை, நான் அகிலத்தின் இறை தூதர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பெருமை அடிக்கலை, ஈகோ கொள்ளவில்லை, மாறாக சொல்லக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா என்றுதான் அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்தார்கள். ஆனால் இன்னைக்கு மார்க்க அறிஞர்கள் இருக்கக்கூடிய எத்தனையோ உலமாக்களை நாம் சொல்ல முடியும். குர்ஆனில் ஆதாரத்துடன் வசனம் எடுத்து காமிக்கிறோம், இணை வைக்கக்கூடாது, ஷிர்க்கு கூடாது, மரணித்த இடத்துல நம்மளுடைய பிரார்த்தனை இருக்கக்கூடாது என்று ஆதாரத்துடன் குர்ஆன் வசனங்களும் ஹதீஸும் எடுத்து சொல்லப்பட்டு விட்டால் ஆமாம் என்று சொல்லி ஒப்புக்கொள்றதுல என்னங்க பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஈகோ நம்மளுக்கு சோனம் கொண்டு போய் சேர்த்துமா? இல்லை நாம் சொல்லக்கூடிய விஷயம் அல்லாஹ் பார்க்காமல் இருக்கிறானா? இல்லை மலக்குமார்கள் பதிவு செய்யாமல் இருக்கிறார்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்க வேண்டாம். இந்த வசனம் நமக்கு சொல்லுது, மறுமை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை காரியம் வீணாப்படி, எந்த ஒரு பயனும் இல்லை என்று நமக்கு சொல்லுது. அப்போ மக்கள் வந்துட்டு பாவத்தில் மூழ்கி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதை படுத்த வேண்டிய இடத்துல மார்க்கம் தெரிஞ்சவர்கள் இருக்கிறாங்க. அது மார்க்கம் ஏழு வருஷம் படித்தவங்கன்ற ஒரு செய்தி இல்லை. மக்கள் நிறைய பேர் தவறாக விளங்கி கொள்கிறாங்க. பல்லகு நீ வலுவாயா, என்னிலிருந்தும் ஒரே ஒரு செய்தி நீங்கள் பெறப்பட்டாலும் அது பிறருக்கு சொல்லக்கூடிய பாக்கிய இடத்தில் நீங்கள் இருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அத்தனை பேர்த்துக்கும் சொன்னாங்க. ஆவுனா இது ஒன்று சொல்லுவாங்க உலமாக்கள், நீங்கள் என்ன ஏழு வருஷம் படித்த ஆலிமா, மூணு வருஷம் படித்த ஆலிமா, குரானை நீங்கள் மனனம் செய்திருக்கிறீங்களா என்று கேள்விகளோடு கேட்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க.
அப்போ அந்த மக்களுக்கு நாம் கேட்கக்கூடிய கேள்வி, முதல் முதலில் ஏழு வருஷம் ஆலிமா கோர்ஸ் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதா, இல்லை வஹி வந்தவனே பிறரிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா என்று கேள்வி வைத்தால் என்ன கேள்விக்கு பதில் கிடைக்கும்? வஹி வந்தது, பிறர் இடத்துல உடனே சொன்னாங்க, பிறர் கேட்டு அதை நடக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இதுதான் ஆரம்பம், இதுதான் ஆரம்பம். ஆனால் இன்றைக்கி ஏழு வருஷம் நீ படிச்சியா, அதுக்கு உன்னோட தெளிவு என்ன என்றெல்லாம் கேள்வி கேட்டு மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்களையும் முடக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கி பெரும்பாலும் ஆலிம் மக்கள் இருக்கிறாங்க. இது தவறு. இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறான். மார்க்கத்தை உள்ளது உள்ளபடி சொல்லுங்கள், மறுமையில் நாம் வெற்றி பெறுவோம். இல்லை என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான சுகம். நிச்சயம் நிச்சயம் மவுத்து என்பது வந்தே தீரும். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போ அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்க உலமா மக்களே, மார்க்கம் அறிந்தவர்களே. பிறரிடத்தில் குறை இருக்குமானால் மார்க்கம் இது தவறு என்று சொல்லிவிட்டால் அதை நிச்சயமாக நாம் பிறரிடத்தில் சொல்லி சீர்திருத்தம் செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு முதல் விஷயத்தை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தது இரண்டாவதாக பார்க்கணும்னு சொன்னால், ஒருவன் வியாபாரம் என்பது இன்னைக்கு பொய் இல்லாமல் வியாபாரம் செய்வதே இல்லை. காரணம் கேட்டால் பொய் இல்லாமல் வியாபாரம் செய்யவே முடியாது என்று ஒரு நிலையாக சொல்லிக் கொள்கிறாங்க. வியாபாரம் என்பது எப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான வழிகாட்டுதல் காட்டிருக்கிறாங்க. ஆனால் வியாபாரம் பொய் எப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னால், ஒருவர் நூறுரூவா விலை சொல்லுவார், இன்னொருத்தர் தொண்ணூறுரூவாய் கேட்பார். இவர் சொல்லுவார், இல்லை நான் வாங்கினதே தொண்ணூத்தஞ்சு ரூபாய், இது சத்தியம் என்று சொல்லுவார். வியாபாரம் இப்படி செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொல்கிறது. எவர் ஒருவர் பொய் சொல்லி சத்தியம் செய்து வியாபாரம் செய்வாரோ அல்லாஹ் அவர்களை மறுமை நாளில் தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கவும் மாட்டான் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி புகாரில் ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தாவது ஹதீஸா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்போ வியாபாரம் என்பது சரியான ஒரு முறையில் செய்ய வேண்டும் என்பதாகத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் இன்னைக்கு வியாபாரம் பொய் பேசாதவன், வியாபாரம் செய்ய தெரியாதவன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. வியாபாரம் யார் உண்மை பேசி செய்கிறார்களோ அதில் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்குது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு வியாபாரம் நீங்கள் உண்மை பேசி செய்யுங்க, இதில் அல்லாஹுடைய பரக்கத்து இருக்குது. பொய் சத்தியம் செய்து நீங்கள் பல ஆயிரம் சம்பாதித்தாலும் அல்ல அல்லாஹுடைய அருள் இருக்கிறது இல்லை, உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும், கேடுதான் ஏற்படும் என்பதாக அல்லாஹுடைய தூதரை சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, அல்லாஹ் வந்துட்டு மறுமை நாளில் பேசாத நபரில் மூணாவது நபராக பார்த்தீங்கன்னா உபரியான தண்ணீரை தர மறுப்பவன். தனக்கு தண்ணீர் தேவை, போக தன்னுடைய தேவைக்கு மீது உள்ள தண்ணீரை அவன் வந்துட்டு பிறருக்கு கொடுக்கணும், மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொடுக்கணும். இன்றைக்கி பெருமளவில் நாட்டுக்கு நாட்டு சண்டைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊராகட்டும், பக்கத்து வீட்டாராகட்டும், இன்னும் வேறு மாநிலங்களாகட்டும், மான உலக ரீதியில் பார்க்கணும்னு சொன்னால் தண்ணீரை வந்துட்டு தேக்கி வைத்து கொண்டு பிறருக்கு கொடுப்பு மறப்பது மிகப்பெரிய பாவம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. உன்னுடைய தேவை முடிஞ்சிச்சா அதை நீ பிறருக்கு கொடுப்பா. அல்லாஹ் மறுமை நாளை கேட்பான், இந்த தண்ணீரை நீ படைச்சியா? படைக்கல, நான் உனக்கு எப்படி கொடுத்தனோ அதை பிறருக்கு நீ கொடுக்க வேண்டியது தானே, உன்னுடைய தேவை முடிஞ்சு போச்சு என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் இன்னைக்கு பக்கத்து வீட்டு முதல் கொண்டு, பக்கத்து ஊர் முதல் கொண்டு, பக்கத்து நாடு முதல் கொண்டு இந்த பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்குது. காரணம், தன்னுடைய தேவை முடிந்து விட்டாலும் பிறருக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லாதவர்கள். என்னுடைய தேவை நாளைக்கு நாளைக்கு அடுத்த வருஷம் என்று சொல்கிறோம். அல்லாஹ் தொடர்ந்து மழையை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். நீங்கள் நிறுத்திவிட்டால் அது நிற்ப போவதில்லை. அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். மழை நீரை தண்ணீரை யார் பிறருக்கு தன்னுடைய தேவைக்கு போக கொடுக்காமல் இருக்கிறார்களோ இவர்களிடத்தும் அல்லாஹ் மறுமை நாளில் பேசவும் மாட்டான், பார்க்கவும் மாட்டான், இவர்களுடைய பாவங்களும் கழுவ மாட்டான். புகாரில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இசா வந்துட்டு பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, பெருமைக்காக தரையில் இழுபடுமாறு தன்னுடைய ஆடைகளை இழுத்து செல்லக்கூடியவன். பெருமைக்காக கடந்த காலங்களில் ராஜாக்கள்லாம் நம்ம பார்க்கலாம், அவங்களுக்கு கீழே வந்துட்டு ஒரு ஆடை என்ன பண்ணும், இழுத்து கொண்டு வரும். கேட்டால் இவர் ராஜா இப்படி தான் இருப்பார் என்று சொல்லக்கூடியது. அதே பெருமை பலரிடத்திலும் இன்றைக்கி பரவலாக போய்கிட்டு தான் இருக்குது. காரணம் கேட்டால், என்னுடைய கால் வந்துட்டு தெரியக்கூடாது, என்னோட பெருமை, என்னுடைய ராஜாங்கம், என்னுடைய வசதி, என்னோட கௌரவம், என்னோட பதவி என்றெல்லாம் பேசக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். எத்தனையோ திருமணங்களில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம வெளிநாட்டில் வெள்ளைக்காரங்களை செய்யக்கூடிய திருமணங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அணியக்கூடிய ஆடை என்பது கீழே இழுத்து கொண்டு தான் வரும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க, பூமியில் கர்வத்துடன் நீங்கள் நடக்காதீங்க, தன்னுடைய கீழங்கியை வந்துட்டு தரையில் இழுக்கும்படி நீங்கள் நடக்காதீங்க என்பதாகத்தான் அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய செய்தி நம்ம பார்க்குறோம். திருமுறை குரானில் அல்லாஹும் சொல்லி காட்டுகிறான், பூமியில் கர்வத்துடன் நடக்காதே, நீ பூமியை பிளந்து மலைகளில் உயர்த்தி அளவை அடைய மாட்டாய். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், பூமியில் நீ வந்து பெருமையை நடக்காத, பெருமை என்பது அல்லாஹ்க்கு உரியது, நீ சாதாரண ஒரு மனிதன் தான், உனக்கு பெருமை தேவையில்லை என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்க்க முடியும். பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லி காட்டுகிறாங்க, செய்த உதவியை சொல்லி காட்டுபவன். இன்றைக்கி உலகத்தில் நம்ம பார்க்கலாம், ஒரு ஒரு ஏழையாக இருக்கலாம், ஒரு ஒரு பணக்காரராக இருக்கலாம், ஒரு உதவியை செய்திருப்பார். செய்து உல உதவியை சொல்லி காட்டி அவரை குறை சொல்லி அவரை மானபங்கம் படுத்தி எத்தனையோ மனசுக்கு சங்கடம் உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கும். ஒருத்தர் ஒரு சொன்ன பேச்சு கேட்டிருப்பார், ஒரு விஷயத்தில் கேட்க மாட்டார். ஒருத்தர் ஒரு உதவி செய்திருப்பார், அதன் மூலியமாக வருவாய் ஈட்டிருப்பார், வருமானம் வந்திருக்கும், ஒரு பெரிய ஆளாக ஆளாக இருப்பாங்க, இல்லை திருமணத்தில் பொண்ணு கொடுத்துருப்பாங்க, இல்லை மாப்பிள்ளை எடுத்திருப்பாங்க. எத்தனையோ விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் செய்த உதவியை சொல்லி காட்டி அவரை துன்புறுத்துகிறார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தியை திருமுறை குர்ஆனில் நாம் பார்க்க முடியும். அல்லாஹுடைய தூ செய்த உதவியை சொல்லி காட்டி அவர்களை துன்புறுத்தாதீங்க, அவங்களை வந்துட்டு கேவலப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க என்பதாக சொல்லக்கூடிய செய்தி. இவர்களையும் அல்லாஹ் மறுமை நாளில் பார்க்கவும் மாட்டான், அவர்களுடைய பாவங்களை தூய்மையும் படுத்த மாட்டான், பேசவும் மாட்டான் என்று சொன்னான். இப்படி அல்லாஹுடைய தூதர் எத்தனையோ விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்போ அன்பு கொண்ட என்னுடைய சகோதரி சகோதரர்களே, மார்க்க அறிஞ்ச சொந்தங்களே, நம்மளுடைய மார்க்கம் என்பது நமக்கு மட்டும் பயனளிக்கக்கூடிய விஷயம் இல்லை, மக்களுக்காக பயன்பெறக்கூடிய ஒரு விஷயம். நாம் தெரிந்த விஷயத்தை பிறருக்கு கட்டாயமாக சொல்ல வேண்டும். இதை மார்க்கத்தை ஒருபோதும் மறைக்கக்கூடாது. அப்படி மார்க்கத்தை நாம் மறைக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் கொண்ட ஈமான் நமக்கு பலன் இல்லாமல் போய்விடும். நாம் செய்த தொழுகை நமக்கு பலன் இல்லாமல் போய்விடும். நாம் செய்த ஜக்காத்து நமக்கு பலன் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயத்தை அனைத்தையும் உள்வாங்கியவர்களாக, இந்த மக்களுக்கு நேர்வழியில் செலுத்தக்கூடியவர்களாக, நேர்வழி பெறுவதற்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.